ஹாய், இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ஊர்லேயே நல்ல கம்பெனி ஒன்று இருக்குது அப்படின்னா சன் பாலா. அவங்கக்கிட்ட டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு எல்லா ஐட்டமும் இருக்குது. லேடிஸு நைட்டி, அப்புறம் மற்ற ட்ரெஸ்ஸு எல்லாமே அங்கே இருக்குது. அப்புறம் லெகின்ஸுன்னு சொல்லுவீங்களா, அது எல்லா ஐட்டமும் இருக்குது. குவாலிட்டியாகவும் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த டிஷர்ட் வாங்கி 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு துளி கிழியல, அந்த பட்டன் அதெல்லாம் எதுவுமே போகலை, கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு. ஆனால் 3 வருஷம் ஆச்சு இல்லை. பட் இந்த டிஷர்ட்டு 100% சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் சன்பாலா கம்பெனி, அந்த ஐயாச்சாமி காலனி அர்ச்சூர் ரோடு போகிறோம்ல, அதிலிருந்து ரைட் எடுத்தோம்னா ஐயாச்சாமி ஆர்ச் இருக்குது. ஆர்ச்சுக்குள்ளே போய் ரைட் எடுத்தோம்னா அவங்க கம்பெனி இருக்குது. டைரெக்டாக அவுட்லெட் அவங்க வெளியே தனியாக ஒரு யூனியனாட்டை வச்சு அங்கேயும் வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டெல்லாம் சூப்பர். உங்களுக்கு எல்லா சைஸ்லேயுமே அங்கே இருக்குது. நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் அங்கே போய் வாங்கிக்கலாம். இது இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படின்னா, பொருள் தரமாக இருக்குது. தரமாக இருக்கிற காரணத்தால் மட்டும்தான் சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அந்த சன்பாலா கம்பெனி நேம் இருக்கு பாருங்க, தெரியுதா? தெரியல. சன்பாலா பிரிண்ட் தெரியுதா? சன்பாலா. இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு 4 டிஷர்ட் வாங்கினேன். என் தங்கச்சி அங்கே தான் வேலை செய்கிறா, சப்புன்னு சொல்லிட்டு அங்கே தான் வேலை செய்கிறா. அவள்கிட்ட சொன்னால் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவா. நானும் போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கிறேன். பசங்களுக்கு எனக்கு எல்லாம் அங்கே போய் டிஷர்ட் வாங்குவேன். இப்போ வரைக்கும் சன்பாலா கம்பெனி டிஷர்ட்டு சூப்பராக இருக்குது, குவாலிட்டி அருமையாக இருக்குது. அதுல எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. தான் ரேட்டும் நல்லா நமக்கு செட் ஆகிற மாதிரி ரேட்டு தான், ரொம்ப சீப்பான ரேட்டு தான். மற்ற பக்கம் மாதிரியெல்லாம் இல்லை. மற்ற பக்கம் 1000 சொல்லுவாங்க, ஆனால் பொருள் தரமாக இருக்காது. வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது அப்படியே போயிடும். ஆனால் சன்பாலா கம்பெனியில் பொருள் தரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 100% நம்பி வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரடியாக போய் நீங்கள் வாங்கலாம். ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். உங்கள் சைஸ் சொல்லி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் எல்லா கலரும் இருக்குது, நீங்கள் போய் தாராளமாக எடுத்துக்கங்க. இது 100% நல்லா இருக்குது, துணி நல்லா இருக்குது, மெட்டீரியல் நல்லா இருக்குங்க காரணத்துக்காக நான் சொல்கிறேன். நான் சொல்லணுன்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து என்னோடய கருத்து, ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன். இது அந்த கம்பெனி ஓனர் கூட தெரியாது. நம் பொருள் நல்லா இருக்குது, அதை நம்ம சொல்லுவோம். நம்ம ஊர் கம்பெனி, நாம் தான் பார்த்துக்கணும். காங்கேயம் சன்பாலா அந்த ஓனருக்கு வாழ்த்துக்கள். நல்ல ட்ரெஸ்ஸாக கொடுக்குறாரு, நல்லா கம்பெனியை நல்லா ரன் பண்ணுறாங்க. அவங்க இன்னும் மென்மேலும் வளரணும், என்னோடய வாழ்த்துக்கள். நீங்களும் போய் உங்கள் ஆதரவை கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வாங்க. போனீங்கன்னா நீங்கள் வாங்காம வர மாட்டீங்க. ட்ரெஸ் நல்லா இருக்குது, 100% குவாலிட்டியாக இருக்குது. நான் சொல்கிறேன். நான் இது ஒரு உண்மையாலுமே 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருஷம் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கோம். இன்னும் டிஷர்ட்லாம் இருக்குது.
ஸோ நீங்கள் நேரடியாக போய் வாங்கினீங்கனாலும் சரி, அவங்க நம்பர் இருக்குது, பட் இப்போ என்கிட்ட இல்லை, கூடிய சீக்கிரம் அதை போட்டு விட்றேன். சன்பாலா கம்பெனிக்கு நேரடியாக போங்க, பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். Basha RBS, bye bye.